நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய தேவ கண்மணி அக்கா நம்மளுக்கு ஒரு பார்சல் அனுப்பியிருக்காங்க. அது பிரிச்சுட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் சொந்தங்களே. எப்படி ஓப்பன் பண்ணணும்னு
அப்படியே ஓப்பன் பண்ணிடு. பொம்மை பொம்மையா?
ஆ அகானை வச்சுக்கிட்டு இது பண்ண முடியல.
பொம்மை பொம்மை பொம்மை
இந்த ஒரு பொம்மையை பாரு, பிடிங்கம்மா. எடுப்போம் எடுப்போம்.
பொம்மை
உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் நில்லுங்க.
எனக்கு மூலிகை அதுக்கு நட்டுக்கலா கட்டுறேன்.
இவ்வளோ பிடிமா.
இந்த பொம்மை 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 இப்படி இப்படி பிரிச்சிடணும்.
ஏ ஆமையா பிடிங்க.
என் பாப்பாடு கொடுத்துரு.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், உட்காருங்க.
என் பாப்பாடு எடுத்து கொடு.
பின்னாடி எடுப்போம். ஆமா
இந்த பாப்பா என் பாப்பா
ஆமா பொம்மை இருக்கு. அகானாட்ட ஒன்று கொடுங்க.
சொந்தங்கள்ட்ட காட்டுங்க.
சொந்தங்கள்ட்ட காட்டுங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
இன்னைக்கு வாங்கி கொடுத்தது சூப்பரா இருக்கு.
கண்மணி ஆண்டிக்கு ஹாய் சொல்லுங்க.
ம்.
நல்லா இருக்கா சொல்லுங்க. ஆயா நல்லா இருக்கா அத்தைன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அடுத்தது சேலை மச்சான். சொந்தங்களே செமையா இருக்குது சேலை.
விரிச்சு காட்டுங்கத்தா.
ஆமை
விரிச்சு தான் காட்டுறேன்.
ஆமைய கடல்ல கொண்டு வருவோம். சிக்கு சிக்கு
நல்லா இருக்கு.
உனக்கு கட்டினா சூப்பராக இருக்கும், லைட் கலரு.
நல்லா குஞ்ச வச்சிருக்கு.
இங்க பாரு, சிக்கு சிக்கு
நல்லா இருக்கு.
அங்க மண்ணு மண்ணு
இதாக்கிறாம இது வந்து சட்டை துணி.
ஆனா அப்புறம் வந்து ஏன் பொம்மை ஏன் பொம்மை
இங்கிட்டு வாங்க.
சட்டை துணி அதிலே இருக்கோ?
அதுல ஆக் அதுல இருக்கும் போல இதுல ஆக்கா இருக்கு. அடுத்தது ஒரு சிமிக்கி சேலை கணக்கா இருக்கு. நல்லா இருக்கு.
விரிச்சு காட்டுங்க. ம்.
நல்லா வலுவலுன்னு நல்லா இருக்கு.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
குடல் மாதிரி இருக்கும் போல. ஆ?
ஆ
ஆமா, கடல்ல இருந்து வந்துட்டு இருக்குது.
மச்சான்
நீ
ம்.
உங்களுக்கு தொப்பி போடுவீல்ல, ரெண்டு தொப்பி.
பாப்பாடு கொடு பொம்மைய.
ம்.
அது என்னது?
இது என்ன சேலை? அப்பா டவுன் இருக்கும். இந்த பொம்மை பாரு, பொம்மை
இது என்னது மச்சான்?
ஸ்வீட்டாக இருக்கும், திறந்து பாருங்க.
ஸ்வீட்டா? சரி இருக்கட்டும், பார்ப்போம்.
இந்த இருக்குது. ஆமா, பொம்மை
ஆ டிஷர்ட்.
பிரித்து காட்டுங்கத்தா.
டிஷர்ட் கலர் செம்மையா இருக்குதே.
அரைக்கையா புல்கையா?
அரைக்கையா தான் இருக்கும் போல.
குடு. ஆமை கடல்ல இருந்து
அரக்கை
மரக்கை தான் போட மாட்டேனே.
ஆமை கொடுத்தாங்க வேண்டாம்.
இதுல ஆனா நல்லா இருக்கு.
ம், கலர் சூப்பராக இருக்குது.
கும்மாக்கத்துக்கு போட்டுக்கலாம்.
ஆமை கடல்ல இருந்து இது ஆமை கடல்ல இருந்து வந்து இருக்குது.
கலர் நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு.
பெரிய தலையா இருக்கு.
இது ரெண்டுமே அப்படித்தான் டிஷர்ட் நல்லா இருக்கு.
ஆமை கடல்ல இருந்து சரி உள்ள கோடிரும்ல அது உள்ள கோடிரும்ல
சாக்லேட்
வெளிநாட்டு சாக்லேட்டா?
சாக்லேட் சாக்லேட் ரோஜா சாக்லேட்
சாக்லேட் நல்லா இருக்கு.
பிரித்து பிள்ளைகளுக்கு கொடு.
எடுத்துறாமா? ஆத்தாடி இவ்வளவு
சாக்லேட் சாக்லேட் வாய வைக்க கூடாது.
நல்லா இருக்கு.
சாக்லேட் இருக்கு. வெளிநாட்டு சாக்லேட், வெளிநாட்டு சாக்லேட்,
இந்த அக்கு இந்தா அக்கு இந்தா.
சரித்தா, நம்மளுக்கு செஞ்ச சொந்தங்களுக்கு நன்றி
வெளிநாடு.
நம்ம
சொல்லுங்க.
நன்றி
அத்தைக்கு, கண்மணி அத்தைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லு.
நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றிக்கா, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிக்கா.
வாங்கிருக்கீங்க.
எங்க குடும்பத்தையும் உங்க குடும்பமா நினைச்சு எங்களுக்கு செய்யும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது. உங்களுக்கு நாங்க என்ன கைமார்க் செய்ய போறோம்னு எங்களுக்கே தெரியல. ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குக்கா நீங்க செஞ்சது.
Thank you.
ரொம்ப நன்றிக்கா, நன்றி. நம்ம சொந்தங்களா நீங்களுமே கண்மணி அக்காவுக்கு ஒரு நன்றி சொல்லிருங்க சொந்தங்களே. ஹாய் சொல்லிரு நீ ஒரு கண்மணி அத்தைக்கு ஹாய்
<laughs>
ஹாய்.